Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, பால் குடிக்கிறதுல ஒரே சண்டை. யாரு? நம்ம அலீனா. பாவம், அதுக்கு பாலே கிடைக்க மாட்டாங்களா, அதனால சண்டை போட்டுட்டு அவங்க அம்மாட்ட வந்து பால் குடிக்க வந்தான். இந்த மூணு பிடிச்சி தள்ளி விட்டுடுச்சு. ஏன் அவ குட்டியா போயிட்டாடா. அல்ஃபா அல்லு அல்லு ரொம்ப குட்டியா போயிட்டா. ஆ இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏண்டா நீ தான் சாப்பிட்ற இல்ல, அப்புறம் என்ன அம்மாட்ட பால் உனக்கு? ஆ இப்பதான் வெளியே போயிட்டு வந்திருக்காங்க அம்மா. அதான் பிள்ளைங்க எந்தோ பரபரக்குது. காலைல போனவ இப்பதான் வந்திருக்கா. எங்க போயிட்டு வந்தான்னு தெரியல. ஆனா இந்த பையன் விட மாட்டாங்கிறான். அல்ஃபா வந்து சேர மாட்டேங்குது. அலீனா வந்து எல்லா பிள்ளைங்களோட சேர்ந்து மிங்கிளாகி இதுவும் சேர்ந்து பால் குடிக்க போகுது. ஏம்பா உனக்கு பால் தேட்ட வந்துருச்சாடி என்னோட தங்கத்துக்கு? பாவம், அதுவும் சின்ன பிள்ளை தானே. அவங்க கொடுத்தாங்கன்னா குடி, இடம் இருந்தா பாரு. இங்க இங்க பாருங்க, இடம் இருந்தா பாருங்க. தள்ளி விட்டுட்டு எனக்கு வேணும் நோந்து போங்க எல்லாரும். ஐயோ, அந்த குட்டிக்கு பால் இல்லையே. டேய், ஏ பணங்க மண்டையா, எவ்வளவு சண்டை போட்டுட்டு பால் குடிக்கிறான். டேய் இதுடா. அச்சோ, அந்த அல்லு பாருங்க, அந்த புள்ளைய விரட்ட மாட்டான். அவனை எங்கேயாச்சும் விரட்டுறாளா பாருங்க. சேர்த்து வச்சுக்குவா அவனை, அவனை மட்டும் விட மாட்டான். ஏய் எருமை, செத்த நேரம் இருந்துச்சு வா, அப்புறமேல பால் குடிச்சுக்கலாம். சரி, இழுக்கிறதுக்கும் பாவமா இருக்குது. சரி விடு, அந்த பிள்ளைங்க பால் குடிக்கணுமா? ஆபா வேணாப்பா. ஆமா, அப்புறமேல பால் குடிங்க சரியா, அப்புறமேல குடிங்க. என் செல்லம் முள்ளடி நீனு, என் தங்க பிள்ளை, அம்மாட்ட பால் குடிக்கணுமா? குட்டீஸ் குடிக்கட்டும் மொதல், அதுக்கப்புறம் நீங்க குடிச்சுங்க. அழகுடி நீனு. அவங்க ரொம்ப நேரம் ஆச்சு அவங்க அம்மாட்ட பால் குடிச்சு. அதான் வந்து இந்த தட்டில் உள்ள பாலை பால் நக்கி நக்கிட்டு போணுச்சுங்க, பத்தலை போல. அவங்க அம்மாட்ட குடிக்கிற மாதிரி வராதுல. இவனை பாருங்க, அதெல்லாம் முடியாது, எனக்கு வேணும், எனக்கும் வேணும், நானும் குடிப்பேன். இவங்க எங்களோட அம்மா, எனக்கு இவங்க அம்மா தான். நோந்து போங்கடா. என்னடா மூணு பேர் நாலு பேர் குடிக்கிறீங்க, இடம் இருக்கா உங்களுக்கு? அவ்வளோ ஒரு வழியாக்கிடுவீங்க போல. ம் என்ன பாக்குற நீ? பெரிய பிள்ளை தானே? ஆ அதெல்லாம் முடியாது. யார் சொன்னா நான் பெரிய பிள்ளைன்னு? இதே சொல்லி சொல்லியே விரட்டி விட்டுறது, பெரிய பிள்ளை பெரிய பிள்ளைன்னு. நானும் சின்ன பிள்ளை தான், நானும் குடிப்பேன். அவ அல்லு கண்டுக்க மாட்டேங்கிறா. குடிங்கடா, என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன், குடிங்கடா. ம் படுத்துக்குச்சு இது, படுத்துக்குச்சு அப்படியே. இந்த குட்டீஸ்க்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். சரி குடிங்க, உங்க அம்மா தானே கொடுக்குறா, குடிங்க. உங்களுக்கு ஏற்ற ஃபுட்டை கொடுத்துட்டா எனக்கு வேலை முடிஞ்சுச்சு. ஓகே, இன்னைக்கு வீடியோலாம் கொடுக்க முடியல. கண்டென்ட்லாம் என்னன்னா இதுதான் கண்டென்ட், பார்த்துக்கோங்க. மூணு அடிச்சுட்டு உழுவுது, இதோட பெரிய பிள்ளையும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு உழுவுது. டேய் கொஞ்சம் விட்றா பாவம்டா, கொஞ்சம் கேப் விடுங்க அப்பு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி படுத்துக்க நீ கொஞ்ச நேரம் அம்மாட்ட, அம்மா பக்கத்துல படுத்துக்கோ நீ, சரியா? இது அவனோட பெட்டு. நீ பால் குடிச்சிங்க மூணு பேரும். நீ படுத்துக்க அம்மாட்ட, படுத்துக்க. ரொம்ப இல்லை, நீ கொஞ்ச நேரம் கழிச்சு குச்சிக்கடி, என் செல்லம்ல. சரி ம் ஓகே பை.